இன்று தூத்துக்குடியில் மத்திய அரசினுடைய பட்ஜெட் தொடர்பான ஒரு அரங்க கூட்டத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு நாடு முழுவதுமே பட்ஜெட் தொடர்பான விளக்க கூட்டங்கள் பொதுக்கூட்டங்களாக அரங்கக் கூட்டங்களாக பத்திரிகையாளர் சந்திப்புகளாக நடைபெற்று கொண்டு வருகிறது தேர்தல் முடிந்ததற்கு பின்பாக மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு நன்றி சொல்கின்ற விதமாகவும் இந்த கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது ஏழாவது முறையாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்ச்சியாக பட்ஜெட்டை தாக்கல் செய்த நிதியமைச்சர் என்கின்ற ஒரு சரித்திரத்தை நிகழ்த்தியிருக்கிறார் தமிழகத்தை சார்ந்த ஒரு பெண்மணி ஒரு சரித்திர சாதனையை நிகழ்த்தி இருப்பது என்பது தமிழகத்திற்கும் தமிழர்கள் ஒவ்வொருவருக்குமே பெருமை அளிக்கக்கூடிய விஷயம் உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு அமைதியான முறையிலே தேர்தல் நடந்து ஒரு அரசாங்கம் அமைந்ததற்கு பின்பாக தொடர்ச்சியாக அந்த இலாக்கவனை கையாண்டு ஏழாவது முறையாக ஒரு பட்ஜெட்டை தாக்கல் செய்வது என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அந்த விதத்திலே தமிழகத்தை சார்ந்தவர் அந்த சாதனையை நிகழ்த்தி இருக்கிறார் என்பது சந்தோஷம் அளிக்கிறது கொரோனா காலத்திற்கு பின் கொரோனா காலத்திற்கு முன் அப்படின்னு தான் உலகத்தினுடைய பொருளாதாரத்தை பிரிக்க முடியும் கொரோனா காலத்திற்கு பின்பாக வளர்ந்த நாடுகளில் கூட பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் வேலைவாய்ப்பின்மை குறிப்பாக பணவீக்கத்தை கட்டுப்படுத்த முடியாமல் விலைவாசி உயர்வு என்பது பிரிட்டன் மாதிரியான நாடுகளில் கூட மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது ஆனால் அதற்கு மாறாக இந்தியா அதிகமாக மக்கள் தொகை கொண்ட நாடு மட்டுமல்ல அதிகமான சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாடு மிக வேகமாக வளர்ந்து வருகின்ற ஒரு பொருளாதார நாடு என்று பார்த்தாலும் கூட உலக அரங்கிலே உலக அளவிலே ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இந்தியா இன்று மாறிக்கொண்டிருப்பது என்பது தொடர்ச்சியாக பத்தாண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களுக்கும் இந்த பெருமையை நாம் கொடுக்க முடியும் அதிலும் பத்தாண்டுகள் எந்தவித ஊழல் குற்றச்சாட்டுகளும் இல்லாமல் நேர்மையாக எவையெல்லாம் அடிப்படை வசதிகளாக மக்களுக்கு இத்தனை காலம் மறுக்கப்பட்டதோ அல்லது கிடைக்காமல் இருந்ததோ அது குடிநீராக இருக்கலாம் வீடாக இருக்கலாம் கழிப்பிடங்களாக இருக்கலாம் மிகப்பெரிய ஃபினான்சியல் இன்க்ளூஷன் என்று சொல்லப்படுகின்ற வங்கிக் கணக்குகள் நேரடி பரிவர்த்தனைகள் என்று மிகப்பெரிய மாற்றத்தை பத்தாண்டு காலம் நிகழ்த்தி இருக்கக்கூடிய அரசு கூடவே அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி கொண்டு புதிய புதிய பொருளாதார வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டு இன்று உலக நாடுகள் இந்தியாவிலே முதலீடு செய்ய விரும்பத்தக்க ஒரு நாடாகவும் மாறுவதென்றால் அது சாதாரணமான விஷயம் அல்ல அப்படி ஒரு நிகழ்வினை முக்கியமாக பொருளாதார ஒரு கேந்திரமாக இந்த நாடு உருவாகி கொண்டிருப்பதற்கு நிதிநிலை அறிக்கைகள் ஒரு காரணமாக இருக்கின்றது எந்த மக்களுக்கு எதை எந்த நேரத்தில் எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை அறிந்த அரசாக மோடி அவர்களுடைய அரசு இருக்கின்ற காரணத்தால் திட்டத்தை தீட்டுகின்ற பொழுது டெல்லியிலே ஒரு ரூபாய் ஏழைக்கு செல்ல வேண்டும் என்றால் அந்த ஒரு ரூபாய் ஒரு பைசா கூட குறையாமல் அந்த ஏழைகளுடைய வங்கி கணக்கிற்கு டைரக்ட் இன்டர்வென்ஷன் என்று சொல்லப்படுகின்ற யாருக்கு எந்த இடத்திலே எப்படி உதவ வேண்டும் என்று மோடி அவர்கள் அந்த திட்டத்தை கொடுக்கிறார்களோ அதனால் இன்று அரசாங்கத்தினுடைய பணம் இடைத்தரகர்கள் கையிலோ அல்லது அரசு நிர்வாகத்தை மேற்கொள்கிறவர்களுடைய விருப்பு வெறுப்புகளுக்கோ இல்லாமல் நேரடியாக ஏழைகளுக்கு சென்று சேர்வது என்பதே மிகப்பெரிய ஒரு சாதனை இன்று தமிழகத்தை சார்ந்த அரசியல் கட்சிகள் அதிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் அவர்களோடு இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் எல்லாம் மத்திய பட்ஜெட்டிற்கு பின்பாக தமிழகம் என்கின்ற வார்த்தை இல்லாததால் இந்த தமிழகத்திற்கு இந்த பட்ஜெட் ஏமாற்றத்தை கொடுக்கிறது அல்லது வேண்டுமென்றே பாரதிய ஜனதா கட்சி பழி வாங்குகிறது என்றெல்லாம் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டு ஒவ்வொரு நாளும் பத்திரிகையாளர்களிடம் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இதற்கு நேற்று மத்திய நிதியமைச்சர் பாராளுமன்றத்திலேயே பதில் கொடுத்திருக்கிறார் இதுவரை தாக்கல் செய்யப்பட்ட மத்திய நிதிநிலை அறிக்கைகளை பட்ஜெட்டுகளில் எந்தெந்த வருடம் எத்தனை முறை எத்தனை மாநிலங்களுடைய பெயர்கள் சொல்லப்பட்டது என்கின்ற விவரத்தை அவர் நேற்று முழுமையாக பாராளுமன்றத்தில் கொடுத்திருக்கிறார் ஆக திராவிட முன்னேற்ற கழகம் செய்வதெல்லாமே சினிமாவில் சொல்ற மாதிரி எல்லாமே தேவையில்லாத ஆணிகள் தான் ஏனென்றால் தமிழகத்திலே இன்று சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக இருக்கிறது பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் மீதான தாக்குதல் என்பது தமிழகத்தில் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது விலைவாசி உயர்வு குறிப்பாக மின்கட்டண உயர்வு பால் கட்டணம் சொத்துவரி உயர்வு பத்திரப்பதிவு கட்டணம் எதை தொட்டாலும் அது மின்சாரத்தை போல ஷாக் அடிக்கின்ற நிலைமைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் இன்று தமிழகத்தை தள்ளிக்கொண்டிருக்கிறது இந்த பிரச்சனைகளில் இருந்தால் மக்களில் மக்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக மத்திய பட்ஜெட்டு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டை புறக்கணிச்சாங்க அப்படிங்கிற ஒரு வழக்கமான அரசியலை இவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள் மத்திய பட்ஜெட்டிலே எல்லா மாநிலங்களுடைய பெயர்களை சொல்வதற்கான வாய்ப்பு என்பது கிடையாது அது அவசியமும் அல்ல ஏனென்றால் தமிழகத்தில் ஒரு பட்ஜெட் கொடுக்கின்ற பொழுது எல்லா மாவட்டங்களுடைய பெயர்களையும் மாநில அரசு சொல்வதில்லை ஒரு திட்டம் அறிவிக்கப்படுகிறது என்றால் அந்த திட்டத்திற்கு யார் அதற்கு தகுதியானவர்களோ அவர்களுக்கு மாநில வேறுபாடு இல்லாமல் மொழி வேறுபாடு இல்லாமல் அந்த திட்டத்தை அமல்படுத்துவதுதான் அரசாங்கத்தினுடைய கடமை அதைத்தான் பட்ஜெட் சொல்லும் உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று மத்திய அரசு திட்டத்தில் பட்ஜெட்டில் கூறினால் அது தமிழ்நாட்டு விவசாயிக்கும் ஆறாயிரம் தான் ஆந்திராவில் இருக்கிற விவசாயிக்கு ஆறாயிரம் தான் மகாராஷ்டிராவில் இருக்கிற விவசாயிக்கும் ஆறாயிரம் தான் இதுல எங்கேயும் வேறுபாடு கிடையாது மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் எல்லா மாநிலத்திற்கும் சென்று சேர்கிறது ஒரு சில மாநிலங்கள்ல ஒரு சில குறிப்பிட்ட பிரிவுகள் இருக்கும் உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் தொழில் என்பது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் தமிழகத்தில் தான் அதிகம் சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு மத்திய அரசு கொடுக்கின்ற திட்டங்களில் பெரும்பாலான திட்டங்கள் தமிழகத்திற்கு அதிகமாக பலன் கிடைக்கும் ஒரு குறிப்பிட்ட அதிகமாக விவசாயிகள் இருக்கலாம் அல்லது இயற்கை விவசாயிகள் அதிகமா இருக்கலாம் உதாரணத்துக்கு சிக்கிம் மாநிலம் முழுமையாக இயற்கை விவசாயத்திற்கு மாறிய மாநிலம் அங்க இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு அரசு ஒரு மானியம் கொடுக்குதுன்னு சொன்னா சிக்கிம் மாநில விவசாயிகளுக்கு அது அதிகமா கிடைக்கும் ஏனென்றால் முழுமையாக இயற்கை விவசாயத்திற்கு மாறிய மாநிலம் இந்த மாதிரி எந்த ஒரு திட்டமும் எந்த ஒரு மாநிலத்திற்கு என்று வித்தியாசம் இல்லாமல் மத்திய அரசினுடைய அத்தனை திட்டங்களும் அத்தனை மக்களுக்கும் சென்று சேரும் இங்கு திமுக செய்து கொண்டிருப்பது மடை மாற்றுகின்ற அரசியல் திசை திருப்புகின்ற அரசியல் இவற்றையெல்லாம் மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக பாரதிய ஜனதா கட்சி ஒவ்வொரு மாவட்டங்களிலேயும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலேயும் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது எப்படியெல்லாம் பிரதமர் மோடி அவர்கள் நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பணி செய்து கொண்டிருக்கிறார் எப்படி மத்திய பட்ஜெட் அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு மிக உதவிகரமாக இருக்கின்ற முத்ரா கடனுதவி திட்டம் இந்த முத்ரா கடனுதவி அதிகமாக பயனாளிகள் இருப்பது தமிழ்நாட்டில் தான் கொடுக்கின்ற கடன் தொகை அதிகமாக பெற்றிருப்பது தான் மற்ற மாநிலம் யாரும் என்னங்க எங்களுக்கு முத்ரால கொஞ்சம் தான் வந்திருக்கு தமிழ்நாட்டுக்கு அதிகமாக போயிருக்கு அப்படின்னு யாரும் குற்றம் அதனால் எந்தெந்த பிரிவுகளில் யாருக்கு என்ன பலன் கிடைக்க வேண்டுமோ அது நிச்சயமாக கிடைக்கும் அதுவும் தமிழகத்திற்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டங்களில் அதிகமான நகரங்களை தேர்ந்தெடுத்தது தமிழகம் ராணுவ தளவாட உற்பத்தி கேந்திரங்களாக இன்று தமிழகத்தை சார்ந்த சேலம் கோயம்புத்தூர் மாதிரியான பகுதிகள் மாறிக்கொண்டிருக்கிறது இதனால ராணுவ காரிடார் என்பது தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டது அதே போல நெடுஞ்சாலை துறைக்கென்று அதிகமான நிதி தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது ஆனா பிரச்சனை என்னன்னு கேட்டா கன்னியாகுமரி மாவட்டத்துல தேசிய நெடுஞ்சாலைகளுக்கென்று மண்ணை எடுத்து நிரப்பணும் தேசிய நெடுஞ்சாலைகள் போடும்போது எடுத்து அந்த சாலைகளை அந்த போட முடியும் இந்த மண்ணை கூட மாநில அரசு வந்து அவர்களுக்கு உதவி செய்வதில்லை தேசிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி அவர்கள் வெளிப்படையாக சொன்னார் தமிழக அரசு நீங்க விரும்பலாம் நாங்க திட்டத்தை விலக்கிக்கிறோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் தமிழக அரசு இருக்கு அதே போல விமான நிலையங்களை மேம்படுத்துவதற்காக மத்திய அரசு நிதி கொடுக்க தயாராக இருக்கிறது ஆனால் தமிழக அரசு விமான நிலையங்களுக்கு அதிலும் குறிப்பாக கோயம்புத்தூர் மதுரை இல்ல திருச்சி இந்த மாதிரி இடங்கள்ல நிலத்தை எடுத்து கொடுக்கிறோம் ஆனால் விமான நிலையத்தை எப்படி பராமரிப்பதற்கு கட்டுவதை அதை நாங்க தான் பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாங்க இந்தியாவிலேயே தேசிய அளவில் ஒரு கொள்கை முடிவெடுத்தால் அது எல்லா மாநிலத்திற்கும் பொருந்தும் ஒவ்வொரு மாநிலம் தனித்தனியா கேட்டு அதில் வந்து அந்த பாலிசியில் ஒண்ணு பண்ண முடியாது இப்ப தமிழ்நாடு ஒரு கவர்மெண்ட்ல ஒரு பட்ஜெட்ல ஒரு திட்டம் கொடுக்கறாங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மாதிரி பெரம்பலூர் மாவட்டத்துக்கு ஒரு மாதிரி இல்ல தூத்துக்குடி மாவட்டத்துக்கு ஒரு மாதிரின்னு பண்ண முடியாது அந்த மாதிரி விமான நிலையங்களை பொறுத்தவரை தேசிய அளவிலே ஒரு கொள்கை இருக்கிறது ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு விமான நிலையங்களுடைய விஷயத்தில் தமிழக அரசு முரண்டு பிடித்துக் கொண்டிருக்கிறது இதனால் பல்வேறு மாவட்டங்களுடைய வளர்ச்சி வேலை எல்லாம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது கேக்குறாங்க நாங்க எந்த திட்டத்துக்கு எதிராக இருந்தோம் எந்த திட்டத்துக்கு நாங்க ஒத்துழைப்பு கொடுக்கலன்னு சொல்கிறோம் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் பெருகினால்தான் இங்கு தொழில் வளர்ச்சி இன்னும் அதிகமாக வரும் அதிகமாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வரும் இன்று மற்ற மாநில தொழிலாளர்களை வைத்து வேலை செய்யக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கு இந்த நிலைமை மாறி இந்த இடத்துல நம்ம இளைஞர்கள் அதிகமாக சம்பளத்தோடு நல்ல இடத்துல வந்து இங்க வேலை கிடைக்கிறதுக்கு தமிழக அரசு இன்னும் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை இங்கு பயன்படுத்திக் கொள்ள முடியும் குறிப்பாக ஸ்கில் டெவலப்மெண்ட் என்று இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு திட்டத்தில் தமிழகம் தான் அதிகமாக பலன் பெறப்போகிறது இங்குதான் அதிகமாக கல்வி நிறுவனங்கள் அதிகமாக படித்த இளைஞர்கள் இருக்கிறார்கள் இந்த திறன் சார்ந்த திட்டங்களில் எல்லாம் அதிகமாக பலன் பெறப்போவது தமிழகம் தான் அதனால் தமிழகத்தை மத்திய அரசு வஞ்சிக்கிறது அல்லது புறக்கணிக்கிறது ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்களுக்கு எல்லாம் சொல்லி அவர்கள் செய்த நல்ல காரியங்களை பற்றி எல்லாம் பட்டியலிடுவதற்கு இப்போது எதுவும் இல்லை அவர்களுடைய கோபத்தை திசை திருப்பவதற்காக பிஜேபிக்கு எதிராக மோடிக்கு எதிராக செய்யக்கூடிய அரசியலை இப்போதும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் இதுதான் என் தரப்பிலிருந்து உங்களோட கேள்விகள் ஏதாவது சொல்லுங்க

சுற்றுப்புற சூழல் தாக்கல் மதிப்பீடு இவையெல்லாம் வந்ததுக்கு தான் அதற்கான அபிஷியல் நிதி அப்படிங்கறது வரும் உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பட்ஜெட்ல மாநில அரசுல கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ அப்படிங்கற ஒரு விஷயத்த அறிவிச்சாங்க தமிழக அரசு எத்தனை தெரியுமா நிதி ஒதுக்குச்சு ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் அந்த அக்கௌண்ட்ல போடுவாங்க இதுதான் மெட்ரோக்குன்னு குடுக்கறது அய்யோ நிதி ஒதுக்கலையா அப்படின்னு இல்லை அதுக்கு அடுத்த கட்டமாக ப்ராஜெக்ட் டீடைல் ரிப்போர்ட் சொன்ன மாதிரி சுற்றுப்புற சூழல் மதிப்பீடு அறிக்கை இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் பை ஸ்டேஜா ஒவ்வொரு திட்டத்திற்கும் நிதி ஒதுக்கப்படும் அந்த திட்டம் கைவிடப்பட்டதுன்னு அர்த்தம் இல்லை அதனோட ப்ராசஸ் அது அதனால் நிச்சயமாக தூத்துக்குடிக்கு பிரதமரே நேரடியாக வந்து துவக்கி வைக்கப்பட்ட அத்தனை திட்டங்களும் வரக்கூடிய ஆண்டுகளில் நிறைவேற்றப்படும் மீனவர்களுக்காக தனி அமைச்சகம் அமைக்கப்படும் பிஜேபி வாக்குறுதி கொடுத்தது அமைச்சு காட்டியிருக்கோம் ஆண்டு காலம் எத்தனை மீனவர்கள் நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க ரெண்டாயிரத்தி நாலுக்கும் பதினாலுக்கும் எத்தனை மீனவர்கள் இங்கு உயிரிழந்தார்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் மீனவர்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் வந்திருக்கு இன்றைக்கு ஆழ்கடல் மீன்பிடிப்புக்கு எத்தனை மீனவர்கள் சென்றிருக்கிறார்கள் இதையெல்லாம் பார்த்தாலே மக்களுக்கு புரியும் மீனவர்களுடைய நலனை பாதுகாப்பது யார் என்பது தெரியும் இவ்வளவு சொல்றீங்க இவ்வளவு மக்கள் புரிஞ்சு ஓட்டு போடலையா வாக்கு அப்படின்னு வரும்போது பல்வேறு விஷயங்கள் இருக்கு திமுகவுக்கு ஆதரவு ஓட்டுன்னு எதிர்ப்பு ஓட்டுன்னு கணக்கு பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அதனால் இருபத்தாறுல வரும்போது அந்த பக்கம் எத்தனை கூட்டணி இருந்தாலும் மக்களுடைய கோபம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க பாருங்க இருபத்தாறுல தமிழ்நாட்டுல பெரிய பாதிக்கப்பட்ட

இருக்கிற பணத்தை அப்படியே கொடுங்க நாங்க ஆனா மோடிஸ் அவர்கள் என்ன சொல்றாரு விவசாயிக்கு நான் நேரடியா ஏழைகளுக்கு இலவசமா அரிசி நான் அரிசி அனுப்புறேன் சொல்ல வரேன் வெள்ள நிவாரணம் என்பது பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து எந்த தொகை ஒதுக்கீடு செய்யணுமோ உடனடியா அந்த தொகையை ஒதுக்கீடு பண்ணி முதல்ல கொடுத்தாச்சு வெள்ளம் வந்த போதை அதுதான் சொல்றங்க இப்ப நான் என்ன கேக்குறேன் ஒரு மழை வெள்ளம் அப்படின்னு வந்தால் இழப்பீடு எப்படி முடிவு பண்ணுறாங்க பாலத்துக்கு இத்தனை ரூபா பயிருக்கு ஒரு ஏக்கருக்கு இத்தனை ரூபா விலங்கினங்கள் பாதிக்கப்பட்டால் இத்தனை ரூபா அப்படிங்கிறது மாநிலத்துக்கு மாநிலம் வித்தியாசப்படாது உத்தரப்பிரதேசில் ஒரு மாடு இறந்தால் என்ன தொகையோ அதே தான் தமிழ்நாட்டில் இருக்கிற மாட்டுக்கும் அதே தான் அங்கே ஒரு ஏக்கருக்கு என்ன பாதிப்பு இருக்கோ அதே தான் இங்கேயும் கொடுப்பாங்க அதில் எந்த வேறுபாடும் காட்டவே முடியாது அப்படி காட்டுனா நிச்சயமா உடனடியா கவர்மெண்ட் வந்து கேட்கும் என்னங்க அந்த மாநிலம் இந்த மாநிலம்ங்கிறது உடனடியா கேட்கலாம் ஆனா இந்த இழப்பீடுகளை மதிப்பீடு செய்து அதிகாரிகள் குழு கேட்கின்ற அத்தனை தகவல்களும் சரியாக ஆதாரத்துடன் சமர்ப்பிக்கப்பட்டால் என்னவெல்லாம் பாதிப்பு இருக்கோ அதுக்கு நிச்சயமாக மத்திய அரசு இங்க நிதி குளம் அதுதான் இதுதான் வந்து திரும்ப திரும்ப இங்க இருக்கக்கூடிய ஒரு சில மீடியாக்கள் சுய அதாவது திமுக சொல்றது அப்படியே சொல்ல வேண்டியது நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி பொதுவா அப்படியே ஒருத்தரக்கான அதிகாரமே இல்லைங்க மழை வெள்ளம் அப்படின்னு வந்தா அதற்கான என்ன பாதிப்புகளோ அத சம்பந்தப்பட்ட விவரங்களோட தான் கொடுக்க முடியும் அப்போ அத சென்டர் அவங்க பாத்துட்டு அது பார்த்து செய்வாங்க அது வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ் தான் வரும் நான் இன்னொன்னு கேட்கறேங்க இதேதான் மத்திய அரசு எங்களுக்கு நிதி கொடுக்கல சென்னை இரண்டாவது கட்ட மெட்ரோவுக்கு பணம் கொடுக்கலன்னு சொல்லி தமிழக அரசு எழுபத்தாறு சதவிகிதம் ஏற்பாடு செய்யப்பட்ட கடனை கூட இன்னும் வாங்காம இருக்காங்க அதாவது சென்னை இரண்டாவது மெட்ரோவுக்கு மத்திய அரசு ஒரு பங்கு கொடுக்குது மாநில அரசு ஒரு பங்கு கொடுக்குது எல்லா பணத்தையும் ரெண்டு கவர்மெண்ட் மட்டுமே பண்ண முடியாது அப்ப என்ன பண்றாங்க ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் ஜெய்கா இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல்வேறு பன்னாட்டு நிதியங்கள்ல இருந்து கடனை வாங்குவாங்க எப்படி வாங்குவாங்க நிலம் எடுத்தோன்னா ஒரு அமௌண்ட் வரும் அதுக்கப்புறம் அடுத்த கட்ட கான்ட்ராக்ட் அடிப்படை பணிகள் அஸ்திவாரம் போடும்போது ஒரு பணம் வரும் நம்ம எப்படி பேங்க்ல லோன் வாங்குறோம் வீடு கட்டுறக்கு அந்த மாதிரி தான் அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜா வரும் இந்த திட்டத்திற்கு மதிப்பீடு தயார் பண்ணி இந்த திட்டத்துக்கு எத்தனை லட்சம் கோடிகள் வேணுமோ இல்ல எத்தனை ஆயிரம் கோடிகள் வேணுமோ அதை ஒவ்வொரு பேங்கோடவும் ஏற்பாடு பண்ணி மத்திய அரசு அதற்கான கடன் தொகையெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த கடன் தொகை எங்கே கிடைக்கும் நீங்க ஒவ்வொரு ஸ்டேஜா வேலையை கம்ப்ளீட் பண்ண பண்ண வரும் இது ஆட்டோமேட்டிக்கா வரும் ஏன்னா அக்ரிமெண்ட் ஏற்கனவே சைன் ஆயாச்சு இதுல மத்திய அரசு கொடுக்கல மத்திய அரசு கொடுக்கலன்னா மத்திய அரசினுடைய பங்கு என்னவோ அது அந்த ஸ்டேஜில் வரும் ஆனா மற்ற ஃபினான்ஸ் இருந்து வரக்கூடிய நிதியை கூட மாநில அரசு பயன்படுத்தவில்லை படம் இதை நீங்கள் சொல்கிறீங்க நூறு நாள் வேலைத்திட்டத்தில் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு உள்ள பணம் ஒதுக்கிட்டு சென்ட்ரல் உள்ள பணம் வராதனால அவங்களுக்கு இப்போ சம்பளம் கொடுக்கும் அதுதான் சொல்றேன் இது எந்த அளவுக்கு நீங்க சொல்றது நீங்க மாநில அரசோட பங்களிப்பு எத்தனை போச்சு மத்திய அரசு எந்த இடத்துல நிறுத்தி இருக்கு அப்படிங்கற தகவல் யாருக்கும் தெரியாது மத்திய அரசு அவ்வளவுதான் விஷயம் வெளியில வருதே தவிர மத்திய அரசுக்கு இவர்கள் கேட்க கேட்ட கொடுத்தாங்களா இல்லையா தெரியாது இல்ல இதுல நடந்திருக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு இந்த முறைகேட்டுல நீ பதில் கொடுங்க அப்படிங்கறதுக்கு மாநில அரசு பதில் கொடுத்ததா தெரியாது ஆனா பொத்தம் பொதுவா என்ன மத்திய அரசு பணம் கொடுக்க இதுதான் நடந்துட்டு இருக்கே தவிர வருஷம் என்ன பண்ணாலோ அஞ்சு வருஷத்துக்கு என்ன பிஜேபி கவர்மெண்ட் தான் பண்ண முடியாது பாஜக அரசை அகற்றுவதற்கு அடுத்த ஐந்து வருடங்கள் கழித்து திருமதி கனிமொழி அவர்கள் முயற்சி செய்யட்டும் தமிழக மீனவர்கள் வந்து முக்கிய பிரச்சனை வந்து கச்சத்தீவு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்னு சொல்லி வந்து தேர்தலோட இருக்கோம் இவ்வளவு நாள் வந்து காங்கிரஸ் தான் கச்சத்தீவு கொடுத்துட்டாங்க தாரை வாத்ததுன்னு நிச்சயமா எடுப்பாங்க அதாவது கச்சத்தீவு அப்படிங்கிறது நம்ம மீனவர்களுடைய ஒரு வாழ்வாதார பிரச்சனை இந்த கச்சத்தீவு இத்தனை நாள் ஏதோ எங்களுக்கே தெரியாம சென்ட்ரல் கவர்மெண்ட் தாரை ஒரு பொய்ய தான் இத்தனை நாள் திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிட்டு இருந்தது மு ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கே தெரியாமல் தாரை வார்த்தார்கள் மக்கள் முன்பாக வைக்கப்பட்ட ஒரு கருத்து இந்த கருத்து பொய் என்பதை நிரூபிப்பதற்காக அண்ணாமலை அவர்கள் ஆர்டிஐ ல ஒரு கொஸ்டின் போட்டு அதற்கான பதிலை வாங்கி கொடுத்தார் கச்சத்தீவு முழுவதுமாக முன்னைய முதல்வர் திரு கருணாநிதி அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டு அவருடைய அனுமதியோடுதான் வழங்கப்பட்டது அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை மக்கள் முன்பாக வச்சிருக்காரு எதுக்காக திமுக எப்பவுமே பொய் சொல்லிட்டே மக்களை ஏமாத்துறாங்க அந்த உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பிஜேபியினுடைய ஒரு கொள்கையாக அதை நாங்க எடுத்து வச்சோம் நீங்க உண்மையை வந்து மக்கள் முன்னால சொல்லணும் அப்படின்னு கச்சத்தீவு இந்தியாவோடு திரும்ப கொண்டு வருவதற்கு ஏன் கேக்கிறோம் மீனவர்களுடைய நலனுக்காக கேட்கிறோம் இல்லைங்களா மீனவர்களுடைய நலனுக்காக தானே கச்சத்தீவு திரும்ப கேட்கறோம் அதனால் மீனவர்களுடைய நலன் முழுதாக பாதுகாக்கப்படுகின்ற பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு மொத்தம் பொதுவா நீங்களும் திமுக மாதிரியே குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே ஏங்க ஆம்ஸ்டாங் அவர்கள் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் பட்டப்பகல்ல ஒரு தலைநகரத்துல ஒரு கொலைகளை நடத்துவதற்கு ஒரு பணத்தை கொடுத்து ஒரு கொலையை நிகழ்த்த முடியும் அதுவும் எப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவரை நிகழ்த்த முடியும் அப்படிங்கிறத இந்த மாநில அரசு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு இப்படிப்பட்ட மாநில அரசு விட்டுட்டு யாரோ பிஜேபிக்காரன் எங்கேயோ இருந்தா ஏதோ ஒரு பொறுப்பில் இருந்தா பிஜேபிக்காரங்க தான் அப்படின்னு இந்த கேள்வியை கேக்குறீங்களே ஒரு சட்டம் ஒழுங்கு இவ்வளவு மோசமா இருக்கிற தமிழ்நாட்டில் யார் குற்றம் செய்திருந்தாலும் அவர்களை யாரையும் நாங்க பாதுகாக்க போறதில்லை ஆனா என்ன வெட்கக்கேடான விஷயம்னா அமைதி பூங்கான்னு சொல்ற தமிழ்நாடு இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் மிக மோசமாக சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை